மாடு பூட்டியாச்சு,
மாடு பூட்டியாச்சு, பஸ் வழி ஒரு போட்டேன்.
பூட்டியாச்சு, சீக்கிரம் வாங்க.
13 வண்டி. முதலாவதாக தேனி மாவட்டம் அரிசி அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை. முதலாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அரிசினி பால் பண்ணை. இரண்டாவதாக TN 49 king tiger நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas Thiruverumbur Roshanali Baba என்கிற ரஹீம். மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் சுப்பிரமணியபுரம் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை. நான்காவதாக கடமங்குடி காமாட்சி அம்மன் திருவெறும்பூர் ரஹீம் பிரதர். ஐந்தாவதாக திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் PM Periyasamy Poigai Vayal Sri Muthu Karuppar கார்போட்டம். ஆறாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார். ஏழாவதாக வேல்வரை 5 வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அரிம்பளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா ஜனமுனி ஆண்டவர். அதனால் பறக்குது. ஹலோ ஐயா நார்மலா போடு.
ஸ்லோ பை.
முதமாடு தேனி மாவட்டம் அணைப்பட்டி. நல்லா இருக்கும். அந்த கம்பை வச்சுக்கிட்டு அடிமா பைக் வந்தா அவனுக்கு ஒரு கோடி புண்ணியமா போகும். படுத்துறாங்க.
அது
முதமாடு தேனி மாவட்டம் கார் குறைஞ்சிருக்க அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை.
ஒன்று போயிருது, ஒன்று போயிருது.
அண்ணே டிப்பர் ஒதுக்குனே. ஆகா டிப்பர் வளைவுல டிப்பரு வளைவுல டிப்பரு வளைவுல டிப்பரு. போங்க மாப்பிள்ளையில போங்கயா போங்க. கமிட்டி சொல்றத ஒத்துழைப்பு கொடுங்க போங்க. மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை கார் போட்டோம். இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்ஸ் கார் போட்டுமியா. சுப்பிரமணியபுரம் கார் போ, கார் போ போ.
ஏய்
முதமாடு பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் சுப்பிரமணியபுரம் சைக்கிள் கடை ஆனந்தன் பிள்ளை இணைந்து.
ஆ
இரண்டாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் திருவெறும்பூர்
அதே மாதிரி தான் வருது, அப்படிதான் வருதா?
ரஹீம் பிரதர்ஸ். மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை. நான்காவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்த கருப்பர் திருவாப்பாடி KP Manimuthu Servai நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் சாமி.
ஓரம் கட்டுறேன். போங்கல்ல, நீ ஒழுங்கா போக மாட்டேங்க.
அதான் மாடு அவ்வளோ. ஓட்டி ஓட்டி மாடு அவ்வளோதான். ஓட்டி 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 ஓட்டிக்க ஓட்டிக்கி.
நான் வளர்க்குற மாட்டேன், நான் வளர்த்தா போக மாட்டேன்.
மாடை விடு மாடை விடு. அப்படின்னு லேசாக ஸ்லோ பண்ணு.
என்ன பார்த்துட்டேன்.
லேசா லேசா
சம்பவம் சம்பவம் முடிஞ்ச காலை அந்த காலையா எங்காச்சு திருப்பி காணாம.
ஏயா போட்டு அலக்கழிக்கிறியே. ஓடி ஓடி. மாறுது மாறுது மாறுது. ஓடி ஓடி ஓடி.
ஒண்ணுக்கு தாங்க ரெண்டா
Slow by slow by. Ah ah ah. Slow slow by.
தண்ணியெல்லாம் ஊத்தக்கூடாது. தண்ணியெல்லாம் ஊத்துனா அறிவிக்க மாட்டேங்கிறாங்க. யாரா இருந்தாலும் சரி, சொன்னாலும் அவதாரம் கவனிச்சுதான் ஆகணும். தஞ்சை மாவட்டத்துக்கு
ஓடி ஓடி போ.
கேள்வி அவர்களுடைய ஆறாவதாக பொய்யவயல் ஸ்ரீ முத்த கருப்பர் திருவாப்பாடி கேபி மணிமுத்து சேர்வை நினைவாக ஒன்றிய கழக செயலாளர் பி எம் பெரியசாமி அவர்களுடைய மாடு.
ஓ
ஏழாவதாக அரிம்பளம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா திருமலை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி. ஓட்டுங்க பைக்கு தற்போது எட்டாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம்.
ஆ இங்கே வா.
ஏ சாரதி 18ஆம் இன்பம் வெட்டிச்சங்காடு வீரமணி ஹஞ்சன். இரண்டாவதாக பூப்பட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். 10 10 ஓட்டுங்க ARK. மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை.
மெதுவா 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 மெதுவா.
நான்காவதாக வேல்மறை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி அரிபலம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா. ஐந்தாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்த கருப்பர் சபரிமலை கருப்பர் துணை விநாயகா SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan அவர்களுடைய மாள்.
போடி ஓடிக்கு முத்தடைக்குமா
இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ஜினி பால் பண்ணை. அண்ணே பிள்ளைய கொண்டுகிட்டு சைக்கு பின்னாடி வர்ற அண்ணே நின்று வாங்கனே, இடையில வந்துடாதீங்கண்ணே.
ஓடி ஓடி.
மூன்றாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்காட் செல்வம். நான்காவதாக பொய்யவயல் சிறை முத்த கருப்பர் சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை.
அருமையான ஓட்டு, அற்புதமான ஓட்டு.
ஐந்தாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன்
இல்லை அங்கே வச்சுங்க.
திருவெறும்பூர் ரஹீம் பிரதர்.
ஐயம்மா
ஆறாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் தங்கமணி அரிபலம் கண்டு நினைவாக பெரிய முத்தையா.
உள்ள தூய்
அட்வான்ஸாக வச்சுக்கிறேங்க. தாயா ஓட்டு நடுமாடு.
உட்காரு உட்காரு போதும். எடுக்காதீங்கண்ணா.
18ஆங்குடியின் எஸ்பி ஆபீஸிலிருந்து அனைத்து ஆபீஸுக்கும் அழைச்சு பர்மிஷன் வாங்கி கொடுத்த ஆத்தாளூர் வெற்றி செல்வர்களுக்கு கோடான கோடி நன்றி.
ஸ்லோ ஸ்லோவா
பொன்காடு கிராமத்தின் சார்பா. ஆமா, ஜன்னல் அவர் வந்து வீடே இல்ல. மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் திருமலை MRK Kannan. இரண்டாவதாக அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் திருப்பந்துருத்தி ஆனந்த் ஐயனார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி அர்ச்சினி பால் பண்ணை. 3 செட்டு இருக்கு. போய் அந்த பிஸ்கட்டை கொடுத்துட்டு வந்துருங்க இங்க. நான்காவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்த கருப்பர் சபரிமலை கருப்பர் துணை சாட்டியக்குடி சாமியாடி சேர்வை. ஐந்தாவதாக கடம்பக்குடி காமாட்சி அம்மன் திருவெறும்பூர் ரகீப் பிரதர்.
நிறைய வண்டி எடுக்கிறோம்ல, வண்டி எடுக்கிறோம்னா தெரியாம ஜாக்கிரதை. 4 லட்ச ரூபா போயிடும் போடுச்சு.
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். எக்கா அந்த கட்டமையா நின்னுக்கு அக்கா, கரெக்ட் பக்கத்துல வந்துருவாங்க.
ஸ்லோவா ஸ்லோவா ஸ்லோவா
திருப்பி என்னமோ பண்றாங்க.
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பந்துருத்தி டவுசர் விஜி சஞ்சய்.
அப்படியா? இங்க பாரு, மாடு வரிச்சிருக்காங்க. கோலம் போட்டிருக்காங்க மாடு, சூப்பரா இருக்கு. ரைட் சைடு திரும்பி வரல பாப்போம்.
ஸ்லோவா ஸ்லோவா.
அந்த போயிடுறேன் போயிடுறேன்.
புல்லட்டு கதை முடியுது.
ஏ பொடி பொடி.
போச்சு போச்சுன்னு சொல்லி கதை முடியுது போச்சு. நீ போய் ஜம்மனி பாட்டி வேண்டிய நம்ம வண்டியை அங்கே தான் டயர்டில் போய் தான். ஆ நிப்பா நிப்பா ஸ்டாப்.
ஓடியா ஓடியா.
மணி இருக்காங்க, அதெல்லாம் பாய விட்டுற மாட்டாங்க.
ஏய் ஏறி சுத்தியாவா? ஏ போச்சியா
எல்லாம் எல்லாம் அவுத்து ஓடு. அப்படியே அப்படியே போ.
ஏ பல்சருனே பல்சருனே. இந்த பாரு இந்த பாரு, நல்லா இருந்துச்சா?
ஏய்
உங்களை கொல்றதுக்குனே வழி வாக்குறாங்க.
ஐயே போச்சு உள்ள தொலைச்சி போச்சு. ஓடி ஓடியா போகலாம்,
இரு அதை பார்த்துட்டு
அதை பார்த்துக்கலாம். ஓடு போ,
தலை தலை பார்த்து பார்த்து முருகேசன்.
ஓடி ஓடிய.
இரு இம்ப பாரு, இங்க
ஆ என்னாச்சு?
எல்லாம் இங்கதான் போகுது. இந்த அளவுக்கு தூரம்லாம் போலையா, ஒரு மாடை காட்டிட்டு போக முடியா?
ஸ்லோவாக சென்ட்ரா போ. அங்கிட்டு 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 மாறிங்கண்ணே.
12 மணிக்கு மேல சின்ராச கையிலே பிடிக்க முடியாது இன்னைக்கு.
அங்கிட்டு வச்சுக்கண்ணே. அங்கிட்டு ஓடு ஓட்டு
மூணு மூணு
பாருங்க மாட அது வர்றாரு, தண்ணி நடந்து வர்றாரு.
ரெண்டு நாளைக்கு சோப்பு
எதுக்கு அப்படி பண்றாங்க? விளையாட்டு பண்றாங்க. முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
ஓடு ஓடிங்க போ.
ஓடி ஓடிக்க.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவதாக தேனி மாவட்டம் அரிசினி பால் பண்ணை அணைப்பட்டி. இந்த பைக் தயவு செய்து அண்ணே மாடு வந்துருச்சியா? அட பின்னாடி மாடு வந்துருச்சியா? ஏயா அப்படி பண்றிய? மாட்டை பார்த்தா தானே மாடு பிடிக்கும். பாவம் அவங்களும் பாவம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கய்யா. நாலு மாடு பின்னாடி வாங்க.
ஓடி ஓடிக்கணும்.
அது மாடு மாட்டை பார்த்துச்சுன்னா வந்து பிடிக்கும்ல ஒரு இன்ட்ரெஸ்டா. பைக்கை போட்டுக்கிட்டீங்கன்னா எப்படி வரும்? இதுக்கு மேல நான் எப்படி தான் சொல்றேன்? திட்டியும் பார்த்துட்டேன், பொறுமையாவும் சொல்லிட்டேன். இதுக்கு மேல என்ன ஒண்ணு சொல்றீங்க? மாட்டை சேர்த்து விடுங்க. சாணி இல்ல, எதை சொல்றாலும் அவன் என்னதை சொல்றது?
ஓடி ஓடி. ஆனால் ஓரங்கடி ஓரங்கடி. மாடு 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 மாடு.
மீண்டும் முதலாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார், அம்மன் பேட்டை மங்கான் செல்வம்.
ஓடி ஓட்டி ஓடி ஓடி.
என்னப்பா ஆச்சு?
அதெல்லாம் வித்தாச்சு.
அந்த பிளேட்டை நான் ஏன் சொல்லி தெரியும். நம்ம ஏரியால இருக்கிற நம்ம சைடே தெரியாதுங்குது.
அடுத்த சைடு எடுத்துக்கோ. அடுத்த சைடு.
ஏன் தலைப்பு நம்ம ஏரியால இருந்துட்டு நம்ம சைடே தெரியல, தெரியாம இருக்கு. இருந்துதான் வடக்கு சைடே போட்ட பழத்துல இருந்துச்சு.
ஆ அப்படியே அப்படியே போங்க, அப்படியே போங்க. கொஞ்சம் அங்கிட்டு போறீங்களா
சொல்லுதான்
ஐயா? கொஞ்சம் அங்கிட்டு போ.
போட்டோ பண்ண போட்டோ பண்ண வீட்டுக்கு பேர் இருக்கு. நான் நல்லா தெரியாதா? நான் அந்த பக்கமே இல்லை அப்படிங்கிறா.
என்னண்ணே
நம்ம தெரியல பேரே ராஜ்கிட்ட அப்புறம் பேசுறது இல்லை.
பல பல டியூட்டி பார்த்துருப்பாங்க.
எங்கே வைப்பாரு
ஆளு
இல்ல ராஜ்யம் தான் தெரியல. அதனால கமெண்ட்ல பேசினா விடுங்க.
அங்கிட்டு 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 அங்கிட்டு. ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும்.
இங்க ஓரமா
கம்பத்துல இருந்து.
ஸ்லோவா ஸ்லோவானே. இந்த மாடை ஒன்றா இப்போ ஸ்லோ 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 அது போட்டும். இல்லை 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 ஐயா அண்ணா ஸ்லோவா
விட்டுருவோம் போகட்டும்.
ஓகே ஸ்லோ
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை பங்கான் செல்வம் அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா டவுசர் விஜய் சஞ்சய் ஓட்டுற மாடு.
ஓடி ஓடி
ரெண்டு பேரும் இறங்கி ஓட்டுனீங்கன்னா ஒரு பிரியாணி வாங்கி தர்றாரம்டா வேப்பை மாமாடே. டவுசர் இறங்கி ஓடுறான், மதியம் பிரியாணி வாங்கி தர்றாராம். குறைச்சிட்டு குறைச்சிட்டு மாடு வரட்டும். யார குறை? முத மாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் டவுசர் விஜய் ஓட்டுற மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா. இரண்டாவதாக கடம்பக்குடி காமாட்சி அம்மன் திருவெறும்பூர் ரஹீம் பிரதர். மூன்றாவதாக பூந்தோட்டம்.
சமர்ப்பயாமி.
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார்
ஓடி மொதல் மாடு மொதல் மாடு போ. அப்படியே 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 அப்படியே.
நான் ஓரம் கட்டுறேன். போஸ்ட் வந்துங்க.
ஏய் மெதுவா மெதுவா. ஏன் சீரழி பண்ணுறியா? ஓட்டு கொஞ்சமாச்சும் வழி விடுங்க. நிப்பா நிப்பா மாடு மாடு போட்டும் போட்டும்
இணைந்து நான்காவதாக எஸ்பி பட்டணம்.
மாடு போட்டும் போட்டும் மாடு போட்டும்.
மாடு மறிச்சுக்க கூடாது, யாரும் விரட்டுதான் ஓட்டணும்.
ஓடி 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 ஓடிங்க ஓடிங்க.
காரு கிடக்கு கவனம், காரு ஓட்டு லேசா போயா.
நான்காவதாக SP Pattanam SMM Ravi SRS
ஆனால் ஸ்லோ ஸ்லோ மாடு பைக்கை பாரு, பின்னாடி முன்னாடி பாரு.
Koraiyur
ஆ ஓடி ஓடி.
முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கா செல்வம் மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா. இரண்டாவதாக கடம்பக்குடி
ஆ ஆள் வருவாங்க, ஆள் வச்சுக்க.
மூன்றாவது ஐந்தாவதாக பொய்கை திருவாவாடி. முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கா செல்வம். அண்ணே இடையில வர்றதெல்லாம் இங்க வந்துருங்க, இடையில வராங்க, மாடு
டூ பாருங்க, டூ
எல்லாரும் வந்துருங்க, வீடியோ தவிர யாரும் வராதீங்க.
டூமுக்கு கடுமையான ஓட்டமாக இருக்கு.
மாடு கவனம்.
அங்கிட்டு அங்கிட்டு வச்சுங்க. முன்னாடி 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 அண்ணே வண்டி மாடு வருது அண்ணே.
வாங்க புல்லட்டெல்லாம் முன்னாடி வாங்க.
அண்ணா இங்கிட்டே வச்சுக்க.
கார் போட்டோம். மாட்டை சேர்த்து உள்ள விடுங்க. ஐயா ஐயா புல்லட் ஐயா அப்படி வந்துருங்க ஐயா. மாடு எல்லாம் ஒண்ணு சேர்த்துட்டாங்க, ஓட்டிடுவாங்க. நீ முடியாந்துருங்க முன்னாடி. மாடு எல்லாம் ஒண்ணு சேர்த்துருச்சு, கவனம். ஒதுக்கி மாட்டுகளை உள்ள சேர்த்து விடுங்க. முத மாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா.
ஸ்லோ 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 ஸ்லோ.
அண்ணே என்னண்ணே இது கொடியில் அப்படி பண்ணுனா என்னண்ணே என்னண்ணே சொல்றது? பின்னாடி பின்னாடி கையை காட்டுறாங்க எல்லாரும். கார் போட்டுமியா, கார் போட்டுமியா. முதமாடு திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம். இரண்டாவது அம்மன் பேட்டை
ஓரப்பா மாடு வடிக்குதா இல்லையா?
இரண்டாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன்.
போயிருங்க போயிருங்க போயிருங்க.
இதோ அடுத்த வண்டி ஓரா ஓரா ஓரா.
திருப்பு துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன் பேட்டை மங்கான் செல்வம் அவர்களுடைய மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி தனியா.
இதோ
இரண்டாவதாக கடம்பக்குடி காமாட்சி.
எவனா பாய போந்துடல.
நான் ஸ்லோவா பையன்.
ஓரா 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 வண்டி வரட்டு, வண்டி வரட்டு, வண்டிங்க.
அண்ணா ஸ்லோவா வண்டி வருது. அது ஓட்டுங்க வண்டி வண்டி ஓடுது.
அப்பா மாடு வரிக்குது ஓரா.
நான் ஸ்லோவாக பண்ணிட்டேன்.
இந்த மாடு வருது ஓரா. இதோ பார்வையாளர்களே ஓரா.
இல்லை அங்கிட்ட அண்ணா நேற்று நேற்று அண்ணா இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு
ஓரா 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 ஓரா. எப்பா பார்வையாளர்களே, ஏ மாடு வரிக்குதுப்பா ஓரப்பா.
ஓரம் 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 கட்டு ஓரம் ஓரம்.
ஏ போட்டி போட்டு வர்றாங்க ஓரா.
அண்ணா அண்ணா மாட்டை உட்காதியா பின்னாடி வாங்க அண்ணா.
போட்ட போட்ட மாடு அப்படியே விடுங்க, கொண்டு போயிருங்க, கொண்டு போயிருங்க, கொண்டு போயிருங்க. மாட்டை கொண்டு வாங்க, அங்கிட்டு போய் ஊத்துடலாம்.
மேடைக்கு பின்னாடி வந்துருங்க. மாடை மேடைக்கு பின்னாடி அவுக்கணும். மாடை மேடைக்கு பின்னாடி கொண்டு வச்சா வருங்க மாட்டை.
எப்பா.